Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த வருஷம் கொடு தமிழ் வருஷம் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷத்தில் விசுவாவசு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. குரு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் நமக்கு தெரியும், சித்திரை ஒன்றாம் தேதியிலேருந்து பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமான காலகட்டங்கள். கரெக்டாக சித்திரை முப்பத்தி ஒன்று, அதுலேயும் குறிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. உங்கள் ராசி ரிஷபராசியிலேருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கோச்சாரத்துக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அங்கே அவர் சுமார் ஓராண்டுகள் இருப்பார். அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள்ல இந்த தமிழ் வருஷத்துல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றார். ஆக குரு ராகு கேது பெயர்ச்சி இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. இந்த தமிழ் வருஷம் பிறந்ததே பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துல பிறந்திருக்கு. இந்த கும்ப லக்னம் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்திருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் பிறக்கும் போதே சுவாதி நட்சத்திரத்துல தமிழ் வருஷம் பிறந்திருக்கு. சுவாதின்னா ராகு, அவருடைய பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கு பாப்பா. ஆக இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பார்வை, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்றாங்களோ அந்த பலன், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் என்ன மாதிரியான நன்மைகளை செய்யும், என்ன மாதிரியான பொதுவான கெடுபலங்கள் இருக்கு, நாம் அதுலேருந்து எப்படி மீண்டு வருவது, இதை பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு மட்டும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் தான் இருந்த இடத்துல நல்ல பலனை செஞ்சாலும் தன் பார்வையின் பலனாக கெடுபலங்களையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக ஒரே கிரகம் நன்மையும் செய்யும், ஒரு அதே கிரகம் தீமையும் செய்யும். இப்படிதான் அத்தனை கிரகங்களுமே, ஒன்பது கிரகங்களுமே அப்படிதான். ஆகையினால இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம இப்போ பார்க்கணும். முதல்ல ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்க ராசியில இருந்தாலும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தது. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இரண்டாம் இடம்னா முதல்ல தெரிஞ்சுக்கங்க, உங்க கையில இருக்கக்கூடிய பணம். குரு அப்படின்னாலே ட்ரெஸ்ஸர்னு அர்த்தம், பணம்னு அர்த்தம், பொருள்னு அர்த்தம், நகைன்னு அர்த்தம். ஸோ அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இந்த ஒரு வருஷ காலம் அவர் சஞ்சாரம் பண்ண போறார். இது எல்லாமே உங்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை இறையருளால் உங்களுக்கு மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும்.
ரொம்ப காலமாக உங்களுக்கு யாருக்கெல்லாம் நகை தங்கலையோ இந்த வருஷம் நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது நகைகளை நீங்கள் அணிவதற்கான சூழ்நிலைகள், அது மட்டும் இல்லை உங்களுடைய பேங்க் பேலன்ஸு, உங்கள் கையில் எப்பயுமே லிக்விட் கேஷாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் இறையர்களால் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடம் பேச்சு. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிருக்கீங்களோ, பேச்சு தான் எனக்கு மூச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் குடும்பத்தில் ஒரு புது வரவு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகி குடும்பத்தில் ஆட்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வருஷம் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த வருஷம் உங்களுக்கு ஃபைனான்சியலாக பெரிய தடை ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்த்தாலே ஐந்தாம் இடம் அப்படின்னாலே லவ் அஃபயர்னு அர்த்தம், காதல்னு அர்த்தம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒருவேளை உங்களுடைய இது வரைக்கும் உங்களுக்கு லவ் அஃபயர் இருந்தாலும் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தாலும் இறுதியில் அது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. சனி அப்படின்னாலே உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது. ஆனால் அந்த சந்தோஷத்தையும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல இருந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் எனி என்டர்டைன்மெண்ட். இந்த வருஷத்தை உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் குடும்பத்தில் இது வரைக்கும் எனக்கு சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதொரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு குடும்பத்தில் இருக்குது. நீங்களும் எதிர்பாராத அந்த விஷயங்களில் கலந்து கொள்வதற்கு, மற்ற விஷயங்கள்லையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த சனி பகவானுடைய பார்வையால் ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ, அது ஆய கலைகள் அறுபத்தி நாலு எல்லா விதமான கலைத்துறையும் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு அந்த துறைகளில் புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ஏதாவது புதுசாக நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அது எல்லாவற்றுக்கும் மேலாக பாப்புலாரிட்டி அண்ட் பப்ளிசிட்டி இது இந்த வருஷம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கேம்பிளிங்கில் இருக்கீங்க, கேம்பிளிங்னாலே உங்களுக்கு தெரியும் ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள். ஸோ நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில், அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய புதன் வீட்டை பார்க்குற மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை, டெய்லி இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பரவாயில்லாமல் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஆக இதுவும் இந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பரவாயில்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ஸ்பான்சர் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜனவரி இந்த சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். ஆக சித்திரை மாதம் முடிந்த உடனே குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, வேலையில் இருக்கீங்களோ, வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். சார் நான் வேலை தேடிட்டு இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், ஐடியலாக இருக்கேன், சும்மா இருந்துட்டு இருக்கேன், வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ சித்திரை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் பெட்டர் ஜாப் உங்களுக்கு அமையும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். நல்ல வேலை வாய்ப்பு, பெரிய கம்பெனி, குரு அப்படின்னாலே பெருசுன்னு அர்த்தம். பெரிய ரெப்யூட்டட் கன்சர்னில் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ வேலை, நல்ல சேலரி யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் குரு பகவான் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், மானிட்டரி பெனிஃபிட்டை வேலையில் எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் பரவாயில்ல. இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern, இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான ஹைலைட்டான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் அப்படின்னால யாருக்கெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். நல்லா கேட்டுங்க. அல்லது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அல்லது விஆர்எஸ்ல வரணும். இதை சனி பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்கார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இதை அவர் செய்வார். சனி இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷத்துல யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ அந்த கடனை குறைப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்குவார். ஆனால் குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தாலே கடனை அதிகப்படுத்துவார். சனி இந்த தடவை உங்களுடைய நோயை குறைப்பதற்கான வழியை பண்ணுவார். ஆனால் குரு எந்த அளவுக்கு நோயை உங்களுக்கு அதிகப்படுத்துமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்துவார். இந்த டிஃபரன்ஸை பாருங்க. ஆக சனியால் உங்களுக்கு கடன், நோய், வேலையை இழப்பு இதெல்லாம் இருக்கு, குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் குருவால் வேலை கிடைக்கும், ஆனால் கடனும் நோயும் அதிகரிக்கும். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வையினுடைய பலனை பாருங்க. இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறதுனா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல நல்ல கிரகங்கள் வேலை செய்யும் பொழுது யாரெல்லாம் வேலை தர்றீங்களோ வேலை கிடைக்கும், யாரெல்லாம் கடன் அடைய நினைக்கல கடன் அடையும்.
உங்களுக்கு பாதகமான தசாபுக்திகள் இருக்கும்போது நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகும், கடன் கூடும், அதனால் அவஸ்தைகள் அதிகரிக்கும். இதை நீங்க பாருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய எட்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. அப்ப நல்லதை காட்டிலும் உங்களுக்கு கெடுபலங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. ஏன்னா எட்டாம் இடம் ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், அசிங்கம் அவமானங்கள்னு அர்த்தம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு. ஆக நீங்க சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இதனால தான் எட்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. அது மட்டுமல்ல, இந்த ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இது எல்லாவற்றுக்கு காட்டிலும் சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுவார். சனியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தெரியும், ரெண்டு வருஷம் அரை ரெண்டரை வருஷம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி பண்ண வைப்பார். அப்ப பாருங்க, சனி எப்படி எப்படி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை செய்கிறாரோ அவர் எட்டாம் பார்வையால பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அப்ப ஒரு கஷ்டத்தை கொடுத்ததா ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சனி பகவான் கொடுக்குறாரு. அதே மாதிரிதான் குரு பகவான். அப்ப இந்த வருஷத்துல எல்லாவற்றுக்கும் மேலாக ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இருக்கு. ராகு உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. யாரெல்லாம் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ்ல இருக்கீங்க, அல்லது பிஸ்னஸ் மேக்கரட்டாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மட்டும் இல்ல, கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் இருக்குது. ஸோ இந்த வருஷம் எஜுகேஷனில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல கேது, எட்டாம் இடத்தினுடைய பார்வை குரு சனிக்கு இருக்கிறதுனால அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப கவனம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இந்த வருஷத்தினுடைய முக்கியமான விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, குறிப்பாக தைராய்டு இருக்குது, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். அவசரம் அவசியம் இல்லாமல் நீங்கள் கடன் வாங்காதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் வருஷ ஆரம்பத்திலே பண்ணுங்க. இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது? இந்த வருஷம் முழுவதும் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் தன்வந்திரி பகவானை பிரதானமாக கும்பிடுங்க. என்றும் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடு, குறிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. ஒருவேளை எனக்கு குலதெய்வம் தெரியலங்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் தெய்வ அனுகூலத்தால் உருவாகும். நன்றி, வணக்கம்.